Praise Lord. இந்த நாளிலே ஜீசஸ் டு காலில் பார்க்குறேன் அநேக சகோதர சகோதரிகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நிறைய பேர் பார்க்குறீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அநேக பேருக்கு அனுப்பி விடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேதத்தில் இதெல்லாம் இருக்கா அப்படின்னு ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தான் நான் இப்படி பைபிள் எடுக்கிறேன். பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு இயேசுவை அறியாத ஒரே ஒரு குடும்பத்துக்கோ இல்லை பிள்ளைகளுக்கோ வாலிப பிள்ளைகளுக்கோ யாருக்காவது என்ன பண்ணுங்க, அனுப்பி வைங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே ஒரு சாட்சியோடு நான் உங்களுக்கு இந்த வசனத்தை படித்து நான் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பாடல் பாடி, ஏசப்பா எனக்கு கொடுத்த ஒரு பாடலை பாடி முடிக்க போகிறேன். ஆமென். இது மார்க் 16ஆம் அதிகாரத்தில் தான் நம்ம வாசிக்கிறோம். ஆமென். வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு, வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். இது எப்படி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை சிலுவையில் அறையப்பட்டு அவரை வந்து என்ன பண்ணிட்டாங்க, அடக்கம் பண்ணி விட்டார்கள். அவரை அடக்கம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இந்த மகதலேனா மரியாள் என்ன பண்ணுறாங்க, கூட சில பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, கூட்டிகிட்டு போகிறாங்க. 2-3 சகோதரியோடு சேர்ந்து போகிறாங்க. 16 1ஆம் அதிகாரத்தில் வாசிச்சோம்னா தெரியும். அப்போ பாருங்கள், போகும்பொழுது வர நிறைய இது சுகந்த வர்க்கமிட்டு போடணும்னு சொல்லி அவங்க போகிறாங்க. போகும்பொழுது அங்கே நமக்காக யார் அந்த கல்லறை புரட்டுவா, நமக்காக யார் வந்து உதவி செய்வான்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, சீக்கிரம் சீக்கிரமாக என்ன பண்ணுறாங்க, அவங்க போகிறாங்க. போனால் அங்கே திறக்கப்பட்டு அந்த கல்லறை காலியாக இருக்கிறது. இந்த யார் இந்த மகதலேனா மரியாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவளிடத்தில் இருந்து அவர் 7 பிசாசுகளை துரத்தியிருந்தார். அவள் புறப்பட்டு அவரோடு கூட இருந்தவர்கள் துக்கப்பட்டு அழுது கொண்டு இருக்கையில் அவர்களிடத்திற்கு போய் அந்த செய்தியை அறிவித்தாள். பிரியமானவர்களே, கூட 12 பேர் இருந்த தீர்க்க இது ஊழியக்காரர்கள் என்ன பண்ண முடியல, அவரை பார்க்க முடியவில்லை. ஆனால் நன்மை பெற்ற இந்த மகதலேனா மரியாள் தேடிக்கொண்டே அவருக்காக அழுது கொண்டு அவரை எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு அவன் ஏக்கம் கொண்டு என்ன பண்ணுறா, கூட 2 பெண்களை கூட்டி கொண்டு ஓடுறாங்க. பாருங்க, அதே போல் நான் கூட நிறைய நன்மை பெற்றிருக்கிறேன். ஆனால் எனக்குள்ள எப்போ பார்த்தாலும் செத்து போயிடணும், செத்து போயிடணும், இதை பண்ணிக்கணும், அதை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி எப்போதும் என்னோட மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆண்டவரை அதாவது ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன் நான். ஞானஸ்தானம் எடுத்தது 13, 16 வரைக்குமே நான் செத்து போகணுன்ற எண்ணெல்லாம் நிறைய வரும். ஆனாலும் ஒரு விஷயம் நடந்த பிறகு தான் நான் அதை அந்த ஃபுல்லாக அதுலேருந்து நான் கைவிட்டு நான் வந்து வெளியே வந்தேன். ஆண்டவர் வந்து என்னை வந்து முற்றிலுமாக என்னை கையில் தூக்கி எடுத்தார், ஊழியத்தை கொடுத்த பிறகு தான். பிரியமானவர்களே பாருங்க, அவ ஓடுறா, ஓடி போய் என்ன பண்ணுறா, அவரை என்ன பண்ண முதல் முதல் தரிசனம் அவர் பார்க்குறா. உயிர்த்தெழுதலை என்ன பண்ணுறா, அவ தான் பார்க்கிறா. அவளிடத்துல என்ன இருந்ததா, 7 பிசாசுகளை அவர் என்ன பண்ணாரா, துரத்தி இருந்தாராம். அவள் அதனால அவள் புறப்பட்டு அவரோடு கூட இருந்தவர்களுக்கு துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கிறாங்களேன்னு சொல்றதுக்கு என்ன பண்ணா போறா. அங்கே ஆரம்பிச்சது சுவிசேஷம், அங்கே ஆரம்பிச்சது சுவிசேஷம். கல்லறையிலிருந்து சுவிசேஷம் என்ன பண்ணியிருக்கு, ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அது யார் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனா முதல் முதல் பெண்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார் சொல்ல ஓடி போகிறார். போய் என்ன பண்றா பாருங்க, அவர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவளுக்கு காணப்பட்டார் என்றும் அவர்கள் காணப்பட்டார் என்றும் அவர்கள் கேட்டபொழுது நம்பவில்லை. யாருக்கு யார் சொல்றது? சீஷர், இயேசு கூட இந்த சீஷர்களுக்கு இந்த மகதலேனா மரியாள் நன்மை பெற்றவள் போய் முதல் முதல் ஆண்டவரை பார்த்து முதல் முதல் என்ன பண்றா, சுவிசேஷத்தை சொல்லுகிறாள். அதை அவர்கள் யார் நம்பவில்லை, கூட இருந்தவர்கள் நம்பவில்லை. அவருக்கு இத்தனைக்கும் எல்லாமே அவர் வந்து சிலுவைக்கு அப்புறம் என்ன நடக்கும், என்ன பண்ணணும் எல்லாமே சொல்லி கொடுத்து அவர் ஒரு பாடம் நடத்தி இருக்கிறாரு. ஆனாலும் அவங்க என்ன பண்ணலை, நம்பவில்லை. மூன்றாம் நாள் உயிரோடு வருவேன்னு சொல்லியிருக்கார், நம்பவில்லை. அதன் பின்பு அவர்களில் 2 பேர் ஒரு கிராமத்துக்கு நடந்து போகிற பொழுது அவர்களுக்கு மறுரூபமாய் தரிசனமானார். அந்த சீசர்களை 2 பேர் என்ன பண்றாங்க, நடந்து போகும்போது அவர்களுக்கு அவர் என்ன பண்றார், தரிசனமானார். சரி, அந்த 2 பேர் என்ன பண்றாங்க, அவர்களும் போய் அதை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள். அவர்களையும் அவர்கள் நம்பவில்லை. பிரியமானவர்களே, இந்த காரியம் இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கு, நடந்து கொண்டு இருக்கிறது. நான் நம்ப மாட்டேன், ஏசு இந்த தேசத்து கடவுள் இல்லை, நான் இந்த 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 வந்து வெளிநாட்டு சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா அவரை தட்டி விட்டு போகிறவர்களாக என்ன பண்றாங்க, காணப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, அவர்கள் என்ன பண்ணல, உயிர்த்தெழுந்தார், அதன் பின்பு அவர்களையும் அவர்கள் நம்பவில்லை. அதன் பின்பு 11 வரும், அதில் தான் யூதாஸ் காரியோத்து இறந்து போகிறார் இல்லையா? அதன் பின்பு 11 வரும் போஜன பந்தி இருக்கையில் அவர்களுக்கு அவர் தரிசனமாகி உயிர்த்தெழுந்திருந்த தம்மை கண்டவர்களை அவர்கள் நம்பாமற் போனது நிமித்தம் அவர்களுடைய விசுவாசத்தை குறித்தும் இருதய கடினத்தை குறித்தும் அவர்களை கடிந்து கொண்டார். இந்த 11 பேர் என்ன பண்ணலை, நம்பாததுனால அவர் என்ன பண்ணுறாரு, அவங்களை என்ன பண்ணுறாரு, கடிந்து கொண்டு அவர்களை அவிசுவாசம் நம்பாமல் இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, நான் கடிந்து கொண்டு அவர்களை என்ன பண்ணுறாரு, கடினத்து நிமித்தம் அவர்களை கடிந்து கொண்டார். பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் சொல்லி, எங்கே கல்லறையில் ஆரம்பித்த சுவிசேஷம், பெண்களே, இதை பார்த்து கொண்டிருக்கிற பெண்களே, கல்லறையில் ஆரம்பித்த சுவிசேஷம் பிரியமானவர்களே, மரித்த பின் முதல் முதல் ஆரம்பித்தது கல்லறையில் ஆரம்பித்த சுவிசேஷம். அது அந்த 11 பேருக்கு கொடுக்கப்பட்ட அந்த சுவிசேஷம். அவர் வந்து அவ சொல்லி அவங்க நம்பலை. ஆண்டவரை மறுபடியுமாக அவங்க தரிசனத்தை பார்த்த பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்பினார்கள். பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள். விசுவாசம் உள்ளவர்களாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். நம்பி ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறவன் தான் என்ன பண்ணுவான், ரட்சிக்கப்படுவான். விசுவாசியாதவனும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். எவனும் எவளும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படக்கூடாது என்பதற்காக தான் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் சுற்றி திரிந்து பைத்தியக்காரிகளைப் போல, பைத்தியக்காரர்களைப் போல ரோட்டில் நின்று பாட்டு பாடி ஜெபித்து சுவிசேஷம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, ஒருவனும் கெட்டுப்போது என் சித்தம் இல்லை, துன்மார்க்க நீதிமானே துன்மார்க்கனே கெட்டு போகிறது என் சித்தம் இல்லாத போது நீதிமானை நான் எப்படி விடுவேன் அப்படின்னு சொல்லுகிறார். ரட்சிக்கப்படுவதற்காகவே அவர் என்ன பண்றாரு, தன் ஜீவனை தந்தார். ஒரு துன்மார்க்கனுக்காக தான் அவர் வந்தார். பிரியமானவர்களே பாருங்க, ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். பிரியமானவர்களே, அதனால தான் இயேசுவே மெய்யான தேவன் என்று சொல்லி கொண்டார். இன்ற வரைக்கும் நான் அவரை பார்த்தேன், நான் அவரை பார்த்தேன், நான் அவரை பார்த்தேன்னு சொல்கிறாங்க எத்தனையோ பேர், எத்தனையோ பேர். அதில் நானும் ஒரு ஆள், நானும் ஒரு ஆள். பிரியமானவர்களே, அதை யாரும் என்ன பண்ணுறதில்ல, நம்பவில்லை. அவ போய் சொல்கிறேன், ஏன்னா நான் பார்க்கல, அவ பார்த்துருப்பாளா அப்படின்ற ஒரு எண்ணம். இந்த பிசாசு பிடித்திருந்தவள் எப்படி இருந்திருப்பா? நல்லா துணி போடாமல், நல்லா தலையை வாராமல், 7 பிசாசு துரத்திருக்கார். அப்போ அவள் எப்படி இருந்திருப்பா? ம் ம் ஐயோ, இயேசுப்பா சோத்ரம், மன்னிக்கவும். அவள் வந்து எப்படி இருந்திருப்பான்னா, ரொம்ப ஒரு பார்க்கவே அருவருப்பாக இருந்திருப்பா. அதனால் அவள் வார்த்தைக்கு என்ன பண்ணலை, ஜனங்கள் நம்பவில்லை. சரி, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் அவன என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதிஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். யாருக்கு யார் சொல்லுகிறதுனா சீஷர்களுக்கு அவர் சொல்லுகிறார். நீ விசுவாசிக்கிறியா? உன்னால் நடக்கிற அடையாளங்கள் அவனை. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள், நவமான பாஷைகளை பேசுவீர்கள், சர்ப்பங்களை எடுப்பீர்கள், சாவுக்கு ஏதான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதிஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். இவ்விதமாய் கர்த்தர் அவர்களுடனே பேசின பின்பு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தேவனுடைய வலது பரிசத்திலே உட்கார்ந்தார். அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். ஆமீன். பிரியமானவர்களே, எங்களுக்கு ஒரு அனுபவம் இப்படி எங்களுக்கு கிடைத்தது. ஆரம்பம் இதே போல் இவங்களும் எப்படி பயந்து பயந்து இருந்தாங்களோ அதே போல் நாங்களும் ஒரு அந்த அனுபவம் ரொம்ப கிடையாது எங்களுக்கு. அப்போ தான் நாங்கள் ஊழியத்தின் ஆரம்பம். எங்கள் மேல் வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு குடு குடுன்னு ஓடி வந்து, ஆண்டி ஆண்டி எங்கள் அண்ணன் ஏதோ பண்ணுறான் ஆண்டி, ஒரு மாதிரி பண்ணுறான் ஆண்டி, ஓடி வாங்களேன் அப்படின்னு சொல்லி எங்களை கூப்பிட்டா. நான் என்ன பண்ணேன், பைபிளை தூக்கிக்கிட்டு குட்டு குட்டு குட்டுன்னு நானும் ஒரு அக்காவும் என்ன பண்ணோம், கீழே எங்கள் பக்கத்து வீட்டில் அந்த அக்காவும் நானும் குட்டு குட்டுன்னு மேலே ஓடணும். ஒன்று ஒன்று அந்த பையனை பார்த்தா அவன் ஒரு மாதிரி பண்ணிகிட்ருக்கான், ஒரு மாதிரி பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரிலையே சொல்லி கண்ணை மூடிக்கிட்டு, ஏசப்பா பிள்ளைக்கு சுகந்தாங்க, இயேசு நாமத்தினால இந்த பலவீனம் மாறட்டும், இந்த பிசாசு ஓடட்டும் இயேசுவின் நாமத்தினால சொல்லி நாங்கள் என்ன பண்ணுறோம், ஜெபிச்சுட்டே இருக்கோம். நல்லா கெட்டிமாக கண்ணை மூடி ஜெபிச்சுட்டு கண்ணை திறந்து பார்த்தா அவன் நார்மல் டைப்பில் வந்துட்டான். எங்களுக்கு ஒரே சந்தோஷம், பா க்ளீனாக இருக்கானே பையன். அவன் கேட்குறான், அம்மா எனக்கு என்ன நடந்துச்சு, அம்மா எனக்கு என்னவோ ஆயிருக்கு, என்னம்மா ஆச்சு என்னம்மாச்சுன்னு கேட்குறான். அவனுக்கு நீங்கள் எதுவும் சொல்லாத, பயந்துட போகிறான், ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், வந்துட்டோம். பிரியமானவர்களே, அது ஒரு அனுபவம். அதே போல் சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நாங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் பிசாசு பிடித்த, நம்ம வந்து கிராமத்தில் சொல்லுவாங்க காற்று கருப்பாண்டிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிள்ளைகள்லாம் வரும்பொழுது நாங்கள் ஜெபிக்கும் பொழுது அவர்கள் சுகத்தை பெற்றதை என் சொந்த கண்களை கண்டது பிரியமானவர்களே. அப்போ விசுவாசிக்கும் பொழுது இவைகளெல்லாம் நடக்கும். அப்படியே எங்களோட ஊழியம் என்ன பண்ணிகிட்ருக்கு, போயிட்டே இருக்குது. 4 வருஷத்துக்கு அப்புறம் 2020 சாரி, 20க்கு அப்புறம் ஒரு 22 23 எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அதில் ஒரு நாள் எனக்கு ஒரு பாட்டு ஏசப்பா கொடுத்தார். என்ன பாட்டு தெரியுங்களா? ஒரே ஒரு அடி மட்டும்தான் எனக்கு என்ன பண்ணுறாரு, இருதயத்தில் பாடுறதை என் காது கேட்குது. பிரியமானவர்களே, என் இருதயத்தில் அது என்ன பண்ணுது? பாடுது, சத்தம் அந்த பாட்டு பாடுது. அதை என் காது என்ன பண்ணுது? கேட்குது. எனக்கு பயங்கர ஆச்சரியம், என்னடா இது புதுசாக இருக்குது, வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு முழிச்சிட்டு 5:45 டைம் கிட்டக்கிட்டன்னு ஓடி போயிட்டு என்னோடய வாட்ஸ்அப் இதில் வந்து வாய்ஸ் மெசேஜில் ஒரு தம்பிக்கு அனுப்பி விட்டேன். அப்போ தான் அந்த ஊழியத்தில் ஒரு தம்பி ஃப்ரெண்டானா சீஷனில், அவன் வந்து இந்த பக்கம் இது மதுராந்தக பக்கத்தில் இருக்க அந்த தம்பி, அந்த உடனே அதுதான் மேலே இருந்துச்சு. அந்த தம்பிக்கு என்ன பண்ண, அந்த பாட்டை ஒரே அடி என்ன பண்ண தெரியுங்களா? அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி நான் சில அடிகள்லாம் எழுதினேன். அந்த பாட்டை நான் பாடுறேன். அதுக்கப்புறம் பாடிக்கிட்டே இருக்கேன். நான் ஏன் இந்த பாட்டை கொடுத்தாருன்னு நான் கேட்கும் பொழுது, இப்படி சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் பொழுது அவங்க சுகமாகிறதை ஆண்டவர் சுகம் பெற்றுக்கொள்கிறத நான் என்ன பண்ணுறேன், பார்க்குறேன். அதுக்கு தான் அந்த பாட்டை எனக்கு கொடுத்தார் என்பதுக்கு பல மாதங்கள் கழித்து நான் வந்து அதை நான் கேட்ட பிறகு எனக்கு வெளிப்படுத்தினார். அந்த பாட்டை நான் உங்களுக்கு பாடுறேன், நீங்களும் பாடுங்கள். கண்டிப்பாக அந்த பாடலை கேட்குற சில பிசாசுகள் ஓடி போவார்கள், போவோம். ஆமென். பாடுறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் போ சாத்தானே, போ சாத்தானே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் போ சாத்தானே, போ சாத்தானே, என் தேவனால தள்ளப்பட்ட சாத்தானே, என் தேவனால தள்ளப்பட்ட சாத்தானே, என் தேவனால துரத்தப்பட்ட சாத்தானே, என் தேவனால துரத்தப்பட்ட சாத்தானே, போ சாத்தானே, போ சாத்தானே, போ சாத்தானே, போ சாத்தானே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் போ சாத்தானே, போ சாத்தானே. மாம்ச ரத்தத்தோட யுத்தம் பண்ணும் சாத்தானே, மாம்ச ரத்தத்தோட யுத்தம் பண்ணும் சாத்தானே, சர்வ வர்க்கத்தாலே துரத்திடுவே சாத்தானே, சர்வ வர்க்கத்தாலே துரத்திடுவே சாத்தானே, போ சாத்தானே, போ சாத்தானே.
போ சாத்தானே, போ சாத்தானே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் போ சாத்தானே, சாத்தானே. பாவத்தில பயன்படுத்துற சாத்தானே, மனுஷன பாவத்தில பயன்படுத்துற சாத்தானே, இயேசு சிலுவையால தோக்கடித்தா சாத்தானே, இயேசு சிலுவையால தோக்கடித்தா சாத்தானே. போ சாத்தானே, போ சாத்தானே, போ சாத்தானே, போ சாத்தானே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் போ சாத்தானே, போ சாத்தானே. ஆமென், அல்லேலூயா. போ சாத்தானே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே போ சாத்தானே, போ சாத்தானே. அவ்வளோதான், அந்த ஒரு அடி தான். அதுக்கப்புறம் ஜெபித்து ஜெபித்து ஆண்டவர் சில வார்த்தைகளெல்லாம் எனக்கு கொடுத்தாரு. நான் பாடி அந்த எழுதி பாடியிருக்கிறேன். பிரியமானவர்களே, நீங்கள் இதை வந்து ஆண்டவரோட பிள்ளைகளாக இருந்தால் இந்த நிறைய பாடல் எழுதியிருக்கிறேன். அந்த பாடலெல்லாம் சும்மா ஒரு சின்ன ஒரு கொட்டு அடித்தாது நான் பாட்டு பாடணும், இந்த யூடியூப் சேனலில், எங்களோட யூடியூப் சேனலில் பாடணும்னு ஆசை. பெரிய அளவுலலாம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆள் நாங்கள் கிடையாது. ஒரு கொட்டு இருந்தால் கூட போகிறோம். அதை நாங்கள் வந்து அது கூட எங்களுக்கு ஆள் இல்லை. அதுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். அநேக பாடல்கள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதை பாடும்படியாக அநேக புறஜாதிகளுக்கு இந்த யூடியூப் சேனல் பிரயோஜனமாக இருக்கணும் என்பதற்காக ஜெபம் பண்ணுங்கள். அடியாளுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். எங்களோட சுவிசேஷ பணிகளுக்காக ஜெபம் பண்ணுங்கள். எங்கள் தேவைகளை, எங்கள் பிள்ளைகள்லாம், எங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் உங்களோட வாழ்க்கையும் உங்களோட ஊழியங்களையும் அவர் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. ஆமென், அல்லேலூயா. அதனால விசுவாசிங்கள், நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். ஜெபம் பண்ணதை நடந்ததா இல்லையா என்பதை அவர் யார் என்று நீங்கள் ருசிப்பதற்காக இந்த வசனம் நமக்கு ரொம்ப ஒரு விழிப்புணர்வு வசனங்களாக இருக்கிறது. ஜெபம் பண்ணுங்கள். அவர் கண்டிப்பாக அவர் உங்கள் ஜெபத்தை கேட்டார் என்பதற்கான அநேக ஆதாரங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். அதனால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், அல்லேலூயா.